மெய் பாசமுள்ள என் தாயே வடிவுடையம்மா. கற்ற கலை கல்வியெல்லாம் கையளவம்மா, அவை கடல் கடந்து மணப்பதெல்லாம் உன்னருளம்மா. கற்ற கலை கல்வியெல்லாம் கையளவம்மா, அவை கடல் கடந்து மணப்பதெல்லாம் உன்னருளம்மா. பதமலரில் பற்று வைத்தேன் ஒற்றியூரம்மா, மெய் பாசமுள்ள என் தாயே வடிவுடையம்மா. பூமுகத்தை கண்டு மனம் அமைதியடைந்தேன், ஒரு புற்றினை போல் சிவலிங்கம் திகழ்ந்திட கண்டேன். பூமுகத்தை கண்டு மனம் அமைதியடைந்தேன், ஒரு புற்றினை போல் சிவலிங்கம் திகழ்ந்திட கண்டேன். வாசலிலே மகிழ மரம் வா என்று அழைக்கும், இங்கு வருவோர்க்கு அன்று முதல் நன்மை கிடைக்கும். வாசலிலே மகிழ மரம்.
ஜெய தேவி சரணம்.
வராகி தேவி சரணம்.
வராகி தேவி சரணம்.
ஜெய ஜெய தேவி சரணம்.
பூமி மாதா சரணம்.
புவனம் காப்பாய் சரணம்.
புவனம் காப்பாய் சரணம்.
பூமி மாதா சரணம்.
ஜெய ஜெய தேவி சரணம்.
வராகி தேவி சரணம்.
அம்மா வாராகி போற்றி.
அம்மா வாராகி போற்றி.
அஸ்வரூடா போற்றி.
அசருடா போற்றி.
அகிலாண்டேஸ்வரி போற்றி.
அகிலாண்டேஸ்வரி போற்றி.
அஸ்வசேனை நாயகி போற்றி.
அசசேனை நாயகி போற்றி.
அழியாத செல்வமே போற்றி.
அழியாத செல்வமே போற்றி.
அனைத்துலகம் கொண்டாய் போற்றி.
அனைத்துலகம் கொண்டாய் போற்றி.
ஹரியின் ரூபமே போற்றி.
ஹரியின் ரூபமே போற்றி.
அட்டமா சித்தி போற்றி.
அட்டமா சித்தி போற்றி.
சிம்ம வாகனத்தால் போற்றி.
சிம்ம வாகனத்தால் போற்றி.
மகிஷ வாகனத்தால் போற்றி.
மகிஷ வாகனத்தால் போற்றி.
புலிமே மயில் வாகன மாதரசி போற்றி.
வாராகி போற்றி. மயில் வாகன மாதரசி போற்றி.
பிரேத வாகன வாராகி போற்றி.
பிரேத வாகன வாராகி போற்றி.
பஞ்சமி போற்றி.
பஞ்சமி போற்றி.
தண்டினி போற்றி.
தண்டினி போற்றி.
சங்கேதா போற்றி.
சங்கேதா போற்றி.
சமயேஸ்வரி போற்றி.
சமயேஸ்வரி போற்றி.
சமய சங்கேதா போற்றி.
சமய சங்கேதா போற்றி.
போத்ரினி போற்றி.
போத்னி போற்றி.
சிவா போற்றி.
சிவா போற்றி.
வார்த்தாளி போற்றி.
போற்றி.
மகாசேனா போற்றி.
மகாசேனா போற்றி.
ஆக்ஞா சக்கரேஸ்வரி போற்றி. அரிக்னி போற்றி.
அரிக்னி போற்றி.
தானேஸ்வரி போற்றி.
தானேஸ்வரி போற்றி.
இசுக்கரனை வதைத்தாய் போற்றி.
கரணை வதைத்தாய் போற்றி.
வஜ்ரகோச வாகினி போற்றி.
வஜ்ரகோச வாகினி போற்றி.
வாசினி போற்றி.
பஞ்ச பஞ்சிகா பீட வாசினி போற்றி.
வாக்தேவியே போற்றி.
தேவியே போற்றி.
ஆடியில் நவராத்திரி போற்றி.
ஆடி நவராத்திரி போற்றி.
ராத்திரி பூஜையால் மகிழ்வாய் போற்றி.
ராத்திரி பூஜையால் மகிழ்வாய் போற்றி.
நல்ல குடும்பம் தருவாய் போற்றி.
நல்ல குடும்பம் தருவாய் போற்றி.
ஸ்ரீசக்கர ரதம் அமர்வாள் போற்றி.
இருசக்கர ரதம் அமர்வாய் போற்றி.
மரகத மாடம் உறைபவள் போற்றி.
மரகத மாடம் உறைபவள் போற்றி.
மஞ்சள் பட்டு உடையாளே போற்றி.
மஞ்சள் பட்டுடையாளே போற்றி.
சங்கடம் தீர்க்கும் சக்தி போற்றி.
சங்கடம் தீர்க்கும் சக்தி போற்றி.
வாதாடுவோரை வதைப்பாய் போற்றி.
வாதாடுவோரை வதைப்பாய் போற்றி.
வாழும் வளத்தினை தருவாய் போற்றி.
வாழும் பலத்தினை தருவாய் போற்றி.
இந்திராணியே
இந்திராணியே போற்றி.
சோம்பல் நித்திரை காமம் தவிர்ப்பாய் போற்றி.
சோம்பல் நித்திரை காமம் தவிர்ப்பாய் போற்றி.
ஆசையில் உள்ளாத அனுகரிப்பாய் போற்றி.
ஆசையில் உறாத அனுகரிப்பாய் போற்றி.
வார்த்தாளி போற்றி.
வார்த்தாளி போற்றி.
வாராகி போற்றி.
வாராகி போற்றி.
வராக முகியே போற்றி.
வராக முகியே போற்றி.
நந்தினி போற்றி.
நந்தினி போற்றி.
ஜம்பினி போற்றி.
ஜம்பினி போற்றி.
மோகினி போற்றி.
மோகினி போற்றி.
தம்பினி போற்றி.
தம்பினி போற்றி.
மகா பாதுகா மந்திரமே போற்றி.
மகா பாதுகா பண்டாசுரவதத்தில் லலிதைக்கு உதவினாய் போற்றி.
பண்டாசுரவதத்தில் லலிதைக்கு உதவினாய் போற்றி. கம்பகாசுரனை அழிக்க சண்டியுடன் நின்றாய் போற்றி.
கம்பகாசுரனை அழிக்க சண்டியுடன் நின்றாய் போற்றி.
தாரகாசுரனை அழித்தவளே போற்றி.
தாரகாசுரனை அழித்தவளே போற்றி.
நவரத்தன் நன்மணி கிரீடம் அணிந்தவளே போற்றி.
நவரத்ன நன்மணி கிரீடம் அணிந்தவளே போற்றி.
பவள காதணி கொண்டவளே போற்றி.
பவள காதணி கொண்டவளே போற்றி.
அணிகலன் இடையாள் சுமிதனம் உடையாள் போற்றி.
அணிகலன் இடையாள்
மூர்த்தியால் சக்தியே போற்றி.
வராக மூர்த்தியால் சக்தியே போற்றி.
வாழையல் ஞான வாராகி போற்றி.
வாழையில் ஞான வாராகி போற்றி.
வக்கிரதந்த வாராகி போற்றி.
வக்கிரதந்த வாராகி போற்றி.
மனோன்மணி நீலி வாராகி போற்றி.
மனோன்மணி நீலி வாராகி போற்றி.
அடியாரை காக்கும் அன்னை போற்றி.
அடியாரை காக்கும் அன்னை போற்றி.
எதிர்ப்பவர் பொடி பொடி ஆக்குவாய் போற்றி.
எதிர்ப்பவரை பொடி பொடி ஆக்குவாய் போற்றி.
நாராயணி காரிணி காமினி போற்றி.
நாராயணி காரிணி காமினி போற்றி.
மேதினி வாச புதுமலர் போற்றி.
மேதினி வாச புதுமலர் போற்றி.
எக்காலத்திலும் உள்ளவளே போற்றி.
எக்காலத்திலும் உள்ளவளே போற்றி.
முனைந்து எதிரியை விரட்டுவாய் போற்றி.
முனைந்து எதிரியை விரட்டுவாய் போற்றி.
வாமதேவி வாராகி போற்றி.
வாமதேவி வாராகி போற்றி.
வாராகி மாலையின் நாயகியே வருபவள் போற்றி.
கண்ணுக்கு எதிரே வருபவள் போற்றி.
சின்னம் என்னை காப்பாள் போற்றி.
சின்னம் என்னை காப்பாய் போற்றி.
மலர்கரம் கபாலம் ஏற்பாள் போற்றி.
மலர்கரம் கபாலம் ஏற்பாய் போற்றி.
வழித்துணை வரும் வாராகி போற்றி.
வழித்துணை வரும் வாராகி போற்றி.
மாறும் நேமிய படையால் போற்றி.
மாறும் நேமி படையால் போற்றி.
மந்திர வாராகி காளியே போற்றி போற்றி.
மந்திர வாராகி காளியே போற்றி போற்றி.
ஓம் சக்தி வாராகி.
மகாசக்தி வாராகி.
மகாசக்தி வாராகி.
ஓம் சக்தி வாராகி.
ஜெய் ஜெய் வாராகி.
ஜெயம் தரும் வாராகி.
ஜெயம் தரும் வாராகி.
ஜெய் ஜெய் வாராகி.
ஓம் சக்தி வாராகி. வாராகியுமே மெய் சிரத்தார் பணி யார் மனம் காயம் இருந்து கை சிரத்தில் ஏந்தி புலாலினம் நார கடித்துதறி வச்சிலிருந்த முகப்பணியார் குத்தி வாய்கடித்து பச்சை ரத்தம் குடிப்பாரே வாராகி பயங்கரையே.
ஜெய் வாராகி. ஜெய் ஜெய் வாராகி.
படிக்கும் பெரும்புகள் பஞ்சமி அன்பர் பயங்கரதமை அடிக்கும் இரும்பு தடிகொண்டு பேய்கள் அவர் குருதி குடிக்கும் குடல் கொண்டு தோள்மாலை இட்டு குழாரி மன்றில் நடிக்கும் வாராகி பதினான்கு உலகம் நடுங்கிடவே.
ஜெய் ஜெய் வாராகி.
நடுங்காவகை அன்பர் நெஞ்சினீர் புக்கவர் நன்னலரை கொடுங்காலி உண்ண கொடுக்கும் குருதிகள் கொப்பளித்திட்டு ஆடும்பார கொங்கையின் மீதே ரத்த திலகமிடும் தொடுங்கார் மனோன்மணி வாராகி நீலி தொழில் இதுவே.
ஜெய் ஜெய் வாராகி.
வேய் குலம் அன்னத்தின் தோளால் வாராகி தம் மெய் என்பரை நோய் குலம் என்ன இடும்பு செய்வார் தலை நோயழித்து வேய் குலம் உண்ண பழிகொண்டு என்னோடு அறியாமல் முன் மாணவர்க்காக சிரித்து புறமளிக்கும் வாமபாகத்து தேவி எங்கள் கருத்தில் பயிலும் வாராகி என் பஞ்சமி கண் சிவந்தார் பருத்தி பொதி கெட்ட தீப்பொறி காணும் பகைத்தவருக்கே.
ஜெய் ஜெய் வாராகி.
வாப்பட்ட செந்தமிழ் பாவாணர் நின்மலர் பாதம் தண்ணீர் பூப்பட்டதும் பொறிப்பட்டதோ நின்னையே புகழ் ஜெகமதனில் வாமகரண களத்தம்மை ஆதிசக்தியே.
ஜெய் ஜெய் வாராகி.
ஆறாயிரம் நமக்கு வினை செய்யும் அவர் உடலம் கூறாகும் வாளுக்கு இறையிடுவாள் கொன்றை வேணியார் சீராக மகிழ்த்து அடியினை சேர்க்கும் திரிபுரையார் வாராகி வந்து குடியிருந்தால் என்னை வாழ்விக்கவே.
உரிப்பால் படுக்கையாக விரிப்பால் பின் சொத்தாக உணர்த்துவாளே.
ஜெய் ஜெய் வாராகி.
ஊராகினும் உடனாகிலும் அவருக்கு உற்றவரோடு ஆறாகிலும் நமக்கு ஆற்றுவரோ அருளாளி உண்டு. காரார் கலத்த உலக்கை உண்டு கலப்பை உண்டு. சங்கம் வழக்கை இலக்கை வைத்த வாராகி என் மாற்றலர்கள் இழக்கம் இல்லாத எழில் பெரும் சேனை இருவரினம் விளக்க வல்லதாகும் ஏதன் பாதம் விரும்புகவே.
ஜெய் ஜெய் வாராகி.
தஞ்சம் உன்பாதம் சரணாகதி என்று சார்ந்தவர் மேல் வஞ்சனை வில்லி கொடிய ஏவல் சூனியம் வைத்தவரை நெஞ்சமிழந்து நினைக்குரல் வாங்கி ஏற்பட்டு நெஞ்சம் அலைந்து உயிர் சோர அழகை கையால் கொலைபட்டுடலம் கழுகுகள் சூழ குருதி பொங்கி தலைகெட்டு அவயம் வேறாய் பதைப்புற்று சாவர் கண்டீர் நிலைபெற்ற நேமி படையால் தன்னை நினையாதவரே.
ஜெய் ஜெய் வாராகி.
சிந்தை தெளிந்துன்னை வாழ்த்தி பணிந்து தினம் துதித்தே அந்தி பகலுன்னை அர்ச்சித்த பேரை அசிங்கமாக நிந்தனை பண்ணி மதியார் உடுத்த நிலைமறிந்து பந்தி மகிழ்ந்து வருவாய் வாராகி நற்கொடியே.
ஜெய் ஜெய் வாராகி.
பொறுப்புக்கு மாறு செய் பாளையந்தோறும் பொறுப்பனைய பொறுப்புக்கு நேர் செய்யும் கொங்கையும் மேனியும் வாழ்த்தும் என திருப்பக்கரிய மனதில் குடிகொண்டு எதிர்த்தவர்க்கு நெருப்பு புகாரென கொள்வாய் வாராகி என்ற துணையே.
ஜெய் ஜெய் வாராகி.
தேரிட்ட நின்மலர் பாதாரவிந்த திசை செய்து நீரிட்டவர்க்கு வினை வருமோ நினடியவர்பால் மாறிட்டவர் தம்மை வாளாயுதம் கொண்டு வெட்டி இரு கூறிட்டு எரிய வருவாய் வாராகி குல தெய்வமே.
ஜெய் ஜெய் வாராகி.
நரி பரியாக்கிய சம்புவின் பாகத்தை நன்னியமால் அரி அயன் போற்றும் அபிராமி தன் அடியாருக்கு முன்னே சரியாக நின்று தர்க்கம் செய்யும் மூடர் தலையை வெட்டி எரியால் எரித்து விடுவார் வாராகி எனும் தெய்வமே.
ஜெய் ஜெய் வாராகி.
வீற்றிருப்பால் அவ கோணத்திலே நம்மை வேண்டுமென்று காத்திருப்பால் கலிவந்தணுகாமல் என் கண்கலக்கம் பார்த்திருப்பால் அல்லறிங்கே என்று அங்குச பாசாங்கையில் கோத்திருப்பாள் இவளே இணையாளும் குல தெய்வமே.
ஜெய் ஜெய் வாராகி.
சிவஞான போத செங்கை கபாலி திகம்பரினல் தவமா மெய்யன்பு பெற்றோர் இடர் சூழும் சரியலரை அவமானம் செய்ய கணங்களை ஏவும் அகோரி இங்கு தவமாக வந்து என்னை காக்கும் திரிபுரை நாயகியே.
ஜெய் ஜெய் வாராகி.
ஓம் சக்தி வாராகி.
மகாசக்தி வாராகி.
மகாசக்தி வாராகி.
ஓம் சக்தி வாராகி.
ஜெய் ஜெய் வாராகி.
ஜெயம் தரும் வராகி.
ஜெயம் தரும் வாராகி.
ஜெய் ஜெய் வராகி.
சிங்கம வஜ்ர கோஷத்தில் வந்தே துன்பங்கள் களைபவளே. சங்கு சக்கரம் அபயவரம் ஏர் உலக்கை கரங்களிலே இங்கு பஞ்ச பஞ்சிகா பீடத்திலே என்று வாழ்பவள் பஞ்சமியே. முன்னம் விசுக்ரன் எனும் அசுரன் உயிர் மாய்த்தவள் வாராகி இன்னும் தாருகாசுரவதம் தன்னிலே காளிக்கு ஜெயம் தந்தாய். தன்னிலை தவறிய கம்பகாசுரனை வதைத்திட்ட கண்டிகையே மின்னும் பண்டாசுரவதமதனில் நீலலிதையின் துணையானாய். நாடி தினம் தொழ ஓடியே வருவாள் அன்னை வாராகி. பாடி பரவசம் கொண்டிடும் அன்பர் வாக்கினிலே வருவாள். வீடு கொடுப்பவள் வேண்டும் வரம் தரும் பிரகத் வாராகியே. ஆடியிலே நவராத்திரி பூஜையில் பூரிக்கும் பூரணியே. தங்கும் மரகத மாடம் உறைபவள் திரிசக்கர ரதம் அமர்வாள். தங்க நிறத்தினர் செம்பட்டுடுத்தி சந்திர கலை சூடி. புகழுடன் அருள் புரிவாய். சங்கடம் நீர் சதுரால் வாராகி எங்களுக்கே பலம் சேர்ப்பார். சங்கடம் தீர் சதுரால் வாராகி எங்களுக்கே பலம் சேர்ப்பார். ஓம் சக்தி வாராகி.
மகா சக்தி வராகி.
மகாசக்தி வாராகி.
ஓம் சக்தி வராகி.
ஜெய் ஜெய் வாராகி.
ஜெயம் தரும் வராகி.
ஜெயம் தரும் வாராகி.
ஜெய் ஜெய் வராகி.
ஓம் சக்தி வராகி. ஓம் சக்தி வராகி.
மகா சக்தி வராகி.
மகா சக்தி வராகி.
ஓம் சக்தி வராகி.
மகா சக்தி வராகி.
ஓம் சக்தி வராகி.
ஜெய் ஜெய் வராகி.
ஜெயம் தரும் வராகி.
ஜெய் ஜெய் வராகி.
ஜெயம் தரும் வராகி.
ஜெயம் தரும் வராகி.
ஜெய் ஜெய் வராகி.
ஜெயம் தரும் வராகி.
ஜெய் ஜெய் வராகி.
வா வா வராகி.
வரம் தா வராகி.
வா வா வராகி.
வரம் தா வராகி.
ஓம் சக்தி வராகி.
மகா சக்தி வராகி.
ஓம் சக்தி வராகி.
மகா சக்தி வராகி.
மகா சக்தி வராகி.
ஓம் சக்தி வராகி.
மகா சக்தி வராகி.
ஓம் சக்தி வராகி.
ஜெய ஜெய தேவி சரணம்.
வராகி தேவி சரணம்.
ஜெய ஜெய தேவி சரணம்.
வராகி தேவி சரணம்.
வராகி தேவி சரணம்.
ஜெய ஜெய தேவி சரணம்.
வராகி தேவி சரணம்.
ஜெய ஜெய தேவி சரணம்.
ஆடி வராகி சரணம்.
பதமலர் பணிவோம் சரணம்.
ஆடி வராகி சரணம்.
பதமலர் பணிவோம் சரணம்.
பதமலர் பணிந்தோம் சரணம்.
பாடி வராகி சரணம்.
ஓம் சக்தி வராகி.
மகா சக்தி வராகி.
ஓம் சக்தி வராகி.
மகாசக்தி வாராகி.
மகா சக்தி வராகி.
ஓம் சக்தி வராகி.
மகா சக்தி வராகி.
ஓம் சக்தி வராகி.
ஜெய் ஜெய் வராகி.
ஜெயம் தரும் வராகி.
ஜெய் ஜெய் வராகி.
ஜெயம் தரும் வராகி.
ஜெயம் தரும் வராகி.
ஜெய் ஜெய் வராகி.
ஜெயம் தரும் வராகி.
ஜெய் ஜெய் வராகி.
வா வா வராகி.
வரம் தா வராகி.
வா வா வராகி.
வரம் தா வராகி.
வரம் தா வராகி.
வா வா வராகி.
வரம் தா வராகி.
வா வா வராகி.
ஓம் சக்தி வராகி.
மகா சக்தி வராகி.
ஓம் சக்தி வராகி. ஓம் சக்தி வராகி. ஓம் சக்தி வராகி.
ஜெய் ஜெய் வாராகி.
ஜெயம் தரும் வராகி.
ஜெய் ஜெய் வாராகி.
ஜெயம் தரும் வராகி.
ஜெயம் தரும் வாராகி.
ஜெய் ஜெய் வராகி.
ஜெயம் தரும் வாராகி.
ஜெய் ஜெய் வராகி.
ஆஷாட நவராத்திரி நாயகிக்கு, ஆஷாட நவராத்திரி நாயகிக்கு, ஆஷாட நவராத்திரி நாயகிக்கு, உன்மத்த பைரவருக்கு, உன்மத்த பைரவருக்கு, உன்மத்த பைரவருக்கு, பாடி வராய்க்கு, பாடி வராய்க்கு, பாடி வராய்க்கு.
ஜெய்.
ஓம் சக்தி வாராகி. மகாசக்தி வாராகி. ஜெய் ஜெய் வாராகி. ஜெயம் தரும் வாராகி. ஓம் சக்தி வாராகி.
சீர்மிகும் வாராகி ஜெய ஜெய ஸ்ரீ சக்தி வாராகி. ஸ்ரீ சக்கரதாரணி சர்வலங்காரணி ஸ்ரீ சக்கரதாரணி சர்வலங்காரணி ஜெகம் புகழ் வாராகி. ஓம் ஓம் ஜெயம் தரும் வாராகி. சீர்மிகும் வாராகி ஜெய ஜெய ஸ்ரீ சக்தி வாராகி. ஸ்ரீ சக்கரதாரணி சர்வலங்காரணி ஸ்ரீ சக்கரதாரணி சர்வலங்காரணி ஜெகம் புகழ் வாராகி. ஓம் ஓம் ஜெயம் தரும் வாராகி. சேனையின் அதிபதி சூர சம்ஹாரன் தாயவள் வாராகி. ஆனந்த தாயவள் வாராகி. உடலிடும் கலப்பையை ஒரு கரம் தாங்கிடும் உடலிடும் கலப்பையை ஒரு கரம் தாங்கிடும் உத்தமி வாராகி சத்ய ரூபிணி வாராகி. சீர்மிகும் வாராகி ஜெய ஜெய ஸ்ரீ சக்தி வாராகி. ஸ்ரீ சக்கரதாரணி சர்வ வாராகி ஜெய ஜெய ஸ்ரீ சக்தி வாராகி. ஸ்ரீ சக்கரதாரணி சர்வலங்காரணி ஸ்ரீ சக்கர ஓம் சக்தி வாராகி.
சக்தி வாராகி. ஜெய் ஜெய் வாராகி.
ஜெயம் தரும் வாராகி.
ஆஷாட நவராத்திரியோட ஆறாவது நாள் இன்னைக்கு மல்லிப்பூ அர்ச்சனை. நாளைய தினம் தவனம் மறிக்கொழுந்து ரெண்டுமே வாங்கிட்டு வந்து தரலாம். ஸ்ரீ வாராகி அஷ்டோத்திர சதநாமலி அர்ச்சனை. ஓம் ஐம் க்ளௌம் வாராகியை நமஹ.
ஓம் ஐம் க்ளௌம் வாராகியை நமக.
ஓம் ஐம் க்ளௌம் பஞ்சமி சித்தி தேவ்யை நமஹ.
ஓம் ஐம் க்ளௌம் பஞ்சமி சித்தி தேவியை நமக.
ஓம் ஐம் க்ளௌம் வாசவ்யை நமஹ.
ஓம் ஐம் க்ளௌம் வாசவ்யை நமக.
ஓம் ஐம் க்ளௌம் வைதேகியை நமஹ.
ஓம் ஐம் க்ளௌம் வைதேகியை நமக.
ஓம் ஐம் க்ளௌம் வசுதாயை நமஹ.
ஓம் ஐம் க்ளௌம் வசுதாயை நமக.
ஓம் ஐம் க்ளௌம் விஷ்ணு வல்லபாயை நமஹ.
ஓம் ஐம் க்ளௌம் விஷ்ணு வல்லபாய நமக.
ஓம் ஐம் க்ளௌம் பலாயை நமஹ.
ஓம் ஐம் க்ளௌம் பராய நமக.
ஓம் ஐம் க்ளௌம் வசுந்த்ராயை நமஹ.
ஓம் ஐம் க்ளௌம் வசுந்தராய நமக.
ஓம் ஐம் க்ளௌம் வாமாயை நமஹ.
ஓம் ஐம் க்ளௌம் வாமாய நமக.
ஓம் ஐம் க்ளௌம் கர்மிண்யை.
ஓம் ஐம் க்ளௌம்
நமः.
தர்மிண்யை நமக.
ஓம் ஐம் க்ளௌம் அதிசய காரிய சக்திதாயை நமः.
ஓம் ஐம் க்ளௌம் அதிசயகாரிய சித்திதாய நமக.
ஓம் ஐம் க்ளௌம் பகவத்யை நமः.
ஓம் ஐம் க்ளௌம் பகவத்யை நமக.
ஓம் ஐம் க்ளௌம் ஸ்ரீபுரரக்ஷிண்யை நமः.
ஓம் ஐம் க்ளௌம் ஸ்ரீபுரரக்ஷிண்யை நமக.
ஓம் ஐம் க்ளௌம் வனப்பிரியாயை நமः.
ஓம் ஐம் க்ளௌம் வனப்பிரியாய நமக.
ஓம் ஐம் க்ளௌம் காம்யாயை நமः.
ஓம் ஐம் க்ளௌம் காம்யாய நமக.
ஓம் ஐம் க்ளௌம் காஞ்சன்யை நமः.
ஓம் ஐம் க்ளௌம் காஞ்சன்யை நமக.
ஓம் ஐம் க்ளௌம் கபாலின்யை நமः.
ஓம் ஐம் க்ளௌம் கபாலின்யை நமக.
ஓம் ஐம் க்ளௌம் தராயை நமः.
ஓம் ஐம் க்ளௌம் தராய நமக.
ஓம் ஐம் க்ளௌம் லக்ஷ்மியை நமः.
ஓம் ஐம் க்ளௌம் லக்ஷ்மியை நமக.
ஓம் ஐம் க்ளௌம் சக்தியை நமः.
ஓம் ஐம் க்ளௌம் சக்தியை நமக.
ஓம் ஐம் க்ளௌம் சண்டியை நமः.
ஓம் ஐம் க்ளௌம் சண்டியை நமக.
ஓம் ஐம் க்ளௌம் பீமாயை நமः.
ஓம் ஐம் க்ளௌம் பீமாய நமக.
ஓம் ஐம் க்ளௌம் அபயாயை நமः.
ஓம் ஐம் க்ளௌம் அபயாய நமக.
ஓம் ஐம் க்ளௌம் வார்த்தால்யை நமः.
ஓம் ஐம் க்ளௌம் வார்த்தாயே நமக.
ஓம் ஐம் க்ளௌம் வாக்விலாசின்யை நமः.
ஓம் ஐம் க்ளௌம் வாக்விலாசின்யை நமக.
ஓம் ஐம் க்ளௌம் நித்ய வைபவாயை நமः.
ஓம் ஐம் க்ளௌம் நித்ய வைபவாய நமக.
ஓம் ஐம் க்ளௌம் நித்ய சந்தோஷின்யை நமः.
ஓம் ஐம் க்ளௌம் நித்ய சந்தோஷின்யை நமக.
ஓம் ஐம் க்ளௌம் மணிமகுடபூஷணாய நமः.
ஓம் ஐம் க்ளௌம் மணிமகுடபூஷணாய நமக.
ஓம் ஐம் க்ளௌம் மணிமண்டப வாசின்யை நமः.
ஓம் ஐம் க்ளௌம் மணிமண்டபவாசின்யை நமக.
ஓம் ஐம் க்ளௌம் ரக்தமால்யப்பிரதாயை நமः.
ஓம் ஐம் க்ளௌம் ரத்னமால்யப்பிரதாய நமக.
ஓம் ஐம் க்ளௌம் கபாலிப்ரியதண்டின்யை நமः.
ஓம் ஐம் க்ளௌம் பவானி பிரியதண்டின்யை நமக.
ஓம் ஐம் க்ளௌம் அஸ்வரூடாய நமः.
ஓம் ஐம் க்ளௌம் அஸ்வரூடாய நமக.
ஓம் ஐம் க்ளௌம் தண்டநாயக்யை நமः.
ஓம் ஐம் க்ளௌம் தண்டநாயக்யை நமக.
ஓம் ஐம் க்ளௌம் கிரிசக்கர ரதரூடாய நமः.
ஓம் ஐம் க்ளௌம் ஸ்ரீசக்கர ரதரூடாய நமக.
ஓம் ஐம் க்ளௌம் உத்தராய நமः.
ஓம் ஐம் க்ளௌம் உத்தராய நமக.
ஓம் ஐம் க்ளௌம் வராகமுகாய நமः.
ஓம் ஐம் க்ளௌம் வராகமுகாய நமக.
ஓம் ஐம் க்ளௌம் பைரவ்யை நமः.
ஓம் ஐம் க்ளௌம் பைரவியை நமக.
ஓம் ஐம் க்ளௌம் குர்குராய நமः.
ஓம் ஐம் க்ளௌம் குருகுராய நமக.
ஓம் ஐம் க்ளௌம் வாருண்யை நமः.
ஓம் ஐம் க்ளௌம் வாருண்யே நமக.
ஓம் ஐம் க்ளௌம் பிரம்மரந்திரகாய நமः.
ஓம் ஐம் க்ளௌம் பிரம்மந்திரகாய நமக.
ஓம் ஐம் க்ளௌம் ஸ்வர்காய நமः.
ஓம் ஐம் க்ளௌம் ஸ்வர்காய நமக.
ஓம் ஐம் க்ளௌம் பாதாளகாய நமः.
ஓம் ஐம் க்ளௌம் பாதாளகாய நமக.
ஓம் ஐம் க்ளௌம் பூமிகாய நமः.
ஓம் ஐம் க்ளௌம் பூமிகாய நமக.
ஓம் ஐம் க்ளௌம் ஓம் ஐம் க்ளௌம் சதுரங்க பலோத்கடாய நமः.
ஓம் ஐம் க்ளௌம் சதுரங்க பலோத்கடாய நமக.
ஓம் ஐம் க்ளௌம் சத்யாய நமः.
ஓம் ஐம் க்ளௌம் சத்யாய நமக.
ஓம் ஐம் க்ளௌம் க்ஷேத்ரஜ்ஞாய நமः.
ஓம் ஐம் க்ளௌம் க்ஷேத்ரஜாய நமக.
ஓம் ஐம் க்ளௌம் மங்களாய நமः.
ஓம் ஐம் க்ளௌம் மங்களாய நமக.
ஓம் ஐம் க்ளௌம் மிருத்யை நமः.
ஓம் ஐம் க்ளௌம் நித்யை நமக.
ஓம் ஐம் க்ளௌம் மிருத்யுஞ்சாய நமः.
ஓம் ஐம் க்ளௌம் மிருத்யுஞ்சாய நமக.
ஓம் ஐம் க்ளௌம் மகிஷன்யை நமः.
ஓம் ஐம் க்ளௌம் மகிஷன்யே நமக.
ஓம் ஐம் க்ளௌம் சிம்மரூடாய நமः.
ஓம் ஐம் க்ளௌம் சிம்மரூடாய நமக.
ஓம் ஐம் க்ளௌம் மகிஷரூடாய நமः.
ஓம் ஐம் க்ளௌம் மகிஷரூடாய நமக.
ஓம் ஐம் க்ளௌம் வியாக்ரூடாய நமः.
ஓம் ஐம் க்ளௌம் வியாக்குடாய நமக.
ஓம் ஐம் க்ளௌம் அஸ்வரூடாய நமः.
ஓம் ஐம் க்ளௌம் அஸ்வரூடாய நமக.
ஓம் ஐம் க்ளௌம் ருந்தே ருந்தின்யை நமः.
ஓம் ஐம் க்ளௌம் ருந்தே
ஓம் ஐம் க்ளௌம் தானியப்பிரதாய நமः. ஓம் ஐம் க்ளௌம் தராப்பிரதாய நமः. ஓம் ஐம் க்ளௌம் பாபநாசின்யை நமः. ஓம் ஐம் க்ளௌம் தோஷநாசின்யை நமः. ஓம் ஐம் க்ளௌம் ரிபுநாசின்யை நமः. ஓம் ஐம் க்ளௌம் க்ஷமாரூபிண்யை நமः. ஓம் ஐம் க்ளௌம் சித்திதாயின்யை நமः. ஓம் ஐம் க்ளௌம் ரௌத்ரியே நமः. ஓம் ஐம் க்ளௌம் சர்வயஜ்ஞாய நமः. ஓம் ஐம் க்ளௌம் வியாதிநாசின்யை நமः. ஓம் ஐம் க்ளௌம் அபயவரதாய நமः. ஓம் ஐம் க்ளௌம் ஜம்பே ஜம்பின்யை நமः. ஓம் ஐம் க்ளௌம் உத்தண்டின்யை நமः. ஓம் ஐம் க்ளௌம் தண்டநாயிகாய நமः. ஓம் ஐம் க்ளௌம் துக்கநாசின்யை நமः. ஓம் ஐம் க்ளௌம் தாரித்ரியநாசின்யை நமः. ஓம் ஐம் க்ளௌம் ஹிரண்யகவசாய நமः. ஓம் ஐம் க்ளௌம் விவசகாய நமः. ஓம் ஐம் க்ளௌம் அரிஷ்டதமன்யை நமः. ஓம் ஐம் க்ளௌம் சாமுண்டாய நமः. ஓம் ஐம் க்ளௌம் கந்தின்யவஷ்யதாய நமः. ஓம் ஐம் க்ளௌம் ஸ்ரீ சோழங்கநல்லூர் வாசின்யை நமः. ஓம் ஐம் க்ளௌம் ஸ்ரீ பாடிவாசின்யை நமः. ஓம் ஐம் க்ளௌம் ஸ்ரீ மகாபிரத்யங்கிரா பக்தரக்ஷகாய நமः. ஓம் ஐம் க்ளௌம் ஸ்ரீ பிடாரி பொன்னி பக்தரக்ஷகாய நமः. ஓம் ஐம் க்ளௌம் ஸ்ரீ பிருஹத்வாராக்யை நமः. ஓம் ஐம் க்ளௌம் ஸ்ரீ மந்திரவாராக்யை நமः. ஓம் ஐம் க்ளௌம் ஸ்ரீ பாடிவாராக்யை நமः. தேரிட்ட நின்மலர் பாதாரவிந்தத்தை சிந்தை செய்து நீரிட்டவர்க்கு வினை வருமோ நின் அடியவர்வான் மாறிட்டவர் தமை வாளாயுதம் கொண்டு வெட்டி இருகூறிட்டு எரிய வருவாய். வாராகி குலதெய்வமே வாராகி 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 என்று சீரான அன்புடன் நான் அழைத்தால் என் அன்னை வாராதிருப்பாளோ? வந்து நான் கேட்கும் வரங்களை தாராதிருப்பாளோ? காண கிடைக்காத தங்கம் அம்மா, என் அன்னை வரம் கொடுத்தால் தப்பாதம்மா, என் அன்னை கனி கொடுத்தால் தப்பாதம்மா, சொன்ன வாக்கு அம்மா. ஈரேழு லோகம் சென்றாலும் இவள் போல் தெய்வம் உண்டோ அம்மா. காண கிடைக்காத தங்கம் அம்மா எங்கள் அன்னை வாராகி கருணை கடலம்மா. பாலவாராகி ஞானவாராகி பிருத் வாராகி பிரத்யக்ஷ வாராகி லகு வாராகி சிம்மரூட வாராகி மகிஷரூட வாராகி வியாக்ரூட வாராகி அஸ்வரூட வாராகி ஆதிவாராகி ஸ்வப்ன வாராகி உன்மத்த வாராகி மகாவாராகி தூம்ர வாராகி வஜ்ர வாராகி அஸ்திர வாராகி ஹரித்ரா வாராகி சௌபாகிய யோக வாராகி சர்வமங்கல சக்தி வாராகி வெற்றி வாராகி விஜய வாராகி விஸ்வரூப வாராகி மகாவாராகி பாடி வாராகி தேவ்யை நமோ நமः.
ஓம் சக்தி வராகி, ஓம் சக்தி வராகி, ஓம் சக்தி வராகி, மகா சக்தி வராகி, மகா சக்தி வராகி, ஜெய் ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி, ஜெயம் தரும் வராகி, ஜெயம் தரும் வராகி, வா வா வராகி, வா வா வராகி, வரம் தா வராகி, வரம் தா வராகி. ஓம் சக்தி வராகி, ஓம் சக்தி வராகி, ஓம் சக்தி வராகி.
ஓம் பஞ்சமி தண்டநாதா சங்கேதா சமேஸ்வரி போத்ரிணி சிவதூதி வார்த்தாளி மகாசேனாதிபதி ஆக்ஞா சக்கரேஸ்வரி ஹரிக்னி நாராயணி நமோ நமः. ஓம் குண்டலினி புரவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டிதஸ்ய மனோன்மணி அஷ்டதாரித்ர நாசினி அஷ்டலக்ஷ்மி ஸ்வரூபிணி இஷ்டகாம பிரதாயினி வாராகி நமோஸ்துதே. மன்னிப்பு கோருதல். மனமது ஒன்றியே செய்ததொரு பூஜையில் குறையேதும் தானிருப்பின் மகாவராகியே மன்னித்தருள்வாய். அள்ளி அருளி சாமந்தியுடன் மற்றும் இங்கு அர்ச்சித்த மலரில் தவறு இருந்தால் மகாவராகியே மன்னித்தருள்வாய். வெற்றிலை பாக்கு பழத்துடன் விரும்பியதொரு படையலில் தவறு இருந்தால் மகாவராகியே மன்னித்தருள்வாய். பஞ்சமியே மன்னிப்பாய், கன்னினியே மன்னிப்பாய், சமேஸ்வரி மன்னிப்பாய், வார்த்தாளி மன்னிப்பாய், பாடிவராகி தேவி மன்னிப்பாய் மன்னிப்பாய். நாளைக்கு தவனம் மறிக்கொழுந்து அர்ச்சனைக்கு உரிய மலர்கள்.
குழந்தையாக மீண்டும் கண்ணன் பிறக்க மாட்டானா? புல்லாங்குழல் ஊதி என்னை மயக்க மாட்டானா? மாடு கன்று காட்டில் ஓட்டி மேய்க்க மாட்டானா? மாடு கன்று காட்டில் ஓட்டி மேய்க்க மாட்டானா? தினம் பாடி ஆடி ஓடி என்னை சேர்க்க மாட்டானா? தினம் பாடி ஆடி ஓடி என்னை சேர்க்க மாட்டானா? குழந்தையாக மீண்டும் கண்ணன் பிறக்க மாட்டானா? புல்லாங்குழல் ஊதி என்னை மயக்க மாட்டானா? சின்னஞ்சிறு வாயை கொஞ்சம் திறக்க மாட்டானா? சின்னஞ்சிறு வாயை கொஞ்சம் திறக்க மாட்டானா? கண்ணில் இந்த உலகத்தையே காட்ட மாட்டானா? கண்ணில் இந்த உலகத்தையே காட்ட மாட்டானா? என்னை அவன் தோழனாக ஏற்க மாட்டானா? என்னை அவன் தோழனாக ஏற்க மாட்டானா?
Audio Jungle.